ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் நான் வாசிக்கிறேன். யாரை நிந்தித்து தூஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவா உன் கண்களை மேட்டிமையாக ஏறெடுத்தாய்? புதிய திருப்புதலில் இந்த வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்றால், யாரை நீ பழித்து இகழ்ந்தாய்? யாருக்கு எதிராக குரல் எழுப்பினாய்? யாரை இருமாப்புடன் நோக்கினாய்? இஸ்ரவேலை நிந்தித்த அசீரிய அரசனான சனகரீப்பை பார்த்து தேவனாகிய கர்த்தர் இந்த கேள்வியை கேட்டார். அன்பானவர்களே, பெருமையுள்ள எவருக்கும் தேவன் எதிர்த்து நிற்கிறார். சனகெரிப்பின் கதை என்ன ஆனது தெரியுமா? அவன் தேவனுக்கு விரோதமாக வாக்கு இந்த வார்த்தைகளை சொன்னான். உங்களுடைய தேவன் எனக்கு விடுவிப்பாரா? என்னுடைய கரத்திலிருந்து உங்களை விடுவிப்பாரா என்று ஜனங்களை பார்த்து கேட்டதினால் தேவனாகிய கர்த்தர் சொன்னார், நீ யாரை பழித்து இகழ்ந்தாய்? நீ யாருக்கு எதிராய் குரல் எழுப்பினாய்? யாரை இருமாப்பாய் நோக்கினாய்? சனகரிப்பினுடைய பெருமைக்கு கிடைத்த பரிசு என்ன? அன்று இரவிலே ஆண்டவருடைய தூதன் சனகரிப்பின் பாளையத்துக்குள்ளே போய் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போர் வீரர்களை கொன்று போட்டார். பெருமையுள்ளவனுக்கு தேவன், பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். உலகத்தில் தோன்றிய முதல் பாவம் என்ன தெரியுமா? பெருமை. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே சத்ருவாகிய பிசாசானவன் சொன்னான், நான் வானத்துக்கு ஏறுவேன், என் சிங்காசனை வானத்தில் போடுவேன், நான் தேவனுக்கு சமமாவேன், எனக்கு அந்த வணக்கம் எனக்கு வேண்டும். மக்கள் கடவுளை வணங்குகிறது போதாது, மக்கள் என்னை வணங்க வேண்டும் என்று சொல்லி அவன் ஆசைப்பட்டான். உடனே தேவன் அவனை கீழே தள்ளினார். அப்படித்தான் சாத்தான் மண்ணுக்கு வந்தான். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இதே விண்ணப்பத்தை சத்ருவாகிய பிசாசானவன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வைத்தான். அவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்து முடித்த போது சாத்தான் வந்து இயேசுவை சோதித்தான். கல்லுகளை அப்பங்களாக்கும்படி சொன்னான். எருசலேமின் உப்பரிக்கையிலே அழைத்து கொண்டு போய் தாழ குதியும் என்று சொன்னான். கடைசியாக என்ன சொன்னான்? என் கால்களிலே விழுந்து வணங்கு என்று சொன்னான். அது சாத்தானுடைய ஒரு குணம், எல்லாரும் அவனை வணங்கணும். இயேசு என்ன சொன்னார்? அப்பதான் ஆண்டவர் சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்லி சாத்தானை துரத்தினார். ஆகவே சத்ருவாகிய பிசாசானவன் பெருமை உள்ளவன்.
அதற்கு பிறகு வரலாற்றில் நீங்கள் பார்த்தால் நேபுகாத்நேச்சார் என்று ஒரு ராஜா, தானியேல் புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே அந்த ராஜா சொல்கிறார், என்னுடைய வல்லமையின் பராக்கிரமத்தினால் என்னுடைய மகிமைக்காக நான் கட்டின மகாபாபிலோன் அல்லவா. தன்னுடைய பெருமையை பெரிதாக பேசினார். நடந்தது என்ன? அந்த வார்த்தை அவன் வாயில இருக்கும்போதே மாட்டை போல புல்லை மேம்படி தள்ளப்பட்டான், ஏழு காலங்கள் அவன் மேல் கடந்து சென்றன என்று வேதம் சொல்லுகிறது. வரலாற்றிலே நீங்கள் அநேகரை பார்க்கலாம். இந்திய நாட்டில் கூட யார் யார் பெருமை கொண்டார்களோ அவர்களெல்லாம் தள்ளப்பட்டார்கள், அவர்கள் வரலாற்றிலே வீழ்ந்து போனார்கள். ஆனால் யார் உயர்த்தப்படுவார்கள்? பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை கொடுக்கிறார். தாழ்மைக்கு மிக மிக சிறந்த உதாரணம் யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தின் ஐந்து முதல் பதினொன்று வசனங்களை நீங்கள் பார்த்தால் இயேசு கிறிஸ்துவனுடைய உலகத்துக்கு அவர் இறங்கி வந்ததை குறித்து அந்த பகுதி மிக தெளிவாக சொல்லுகிறது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் அப்படி இருக்கிறதை கொள்ளையாடின பொருளாக, அதாவது உரிமை பேராக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மாம்ச சாயலானார். அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். நம்ம ஊரில் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, தாழ்ந்த இடத்துல தான் தாழ்ந்த இடத்துல தான் தண்ணி தங்கும். தண்ணீர் என்றால் அது செழிப்புக்கு அடையாளம். தாழ்ந்த இடத்தில் தான் தண்ணீர் தங்கும். குணங்களில் பிரதானமான குணம் எது? நற்குணங்களில் மிக முக்கியமான குணம் எது தெரியுமா? தாழ்மை. பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்னா பாவம் உள்ளவனுக்கு கூட ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார்னு சொல்லலை. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஒருத்தன் பெருமையோடு இப்படி சொல்றேன்னு வைங்க, என்னுடைய வல்லமையினால் என்னுடைய மகிமைக்காக நான் கட்டினதாக்கும் என்று யார் பெருமையாக பேசுகிறாங்களோ உடனே அவனுக்கு முன்னால் யார் நிற்கிறா? யார் வந்து எதிர்த்து நிற்கிறா? கடவுள். கடவுள் எதிர்த்துன்னா ஒருத்தன் தாக்கு பிடிக்க முடியுமா? நானாக இருந்தாலும் சரிதான், நீங்களாக இருந்தாலும் சரிதான். இனிமே இந்த பெருமையான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடாது. என்ன தெரியுமா? நான் யார் தெரியுமா? நீ யார்? <laughs> நான் யார் தெரியுமான்னு கேட்டால் நம்ம யார்?
மண்ணிலிருந்து வந்தவர்கள் ஒரு நாள் இந்த மண்ணுக்குள்ளே போகக்கூடியவங்க. நான் யார் தெரியுமான்னு வீராப்ப பேசின அநேகர் எல்லாருமே மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க. மனிதன் பெருமை பேசுவதற்கு தகுதி இல்லாதவன். அன்பானவர்களே, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல நான் என்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்க பிதாவாகிய தேவன் ஒருவரால் தான் முடியும். உங்களால் என்னால் முடியாது. இயேசுவால் முடியும், பரிசுத்த ஆவியானவரால் முடியும். மூன்று பேரும் கடவுள்கள். ஆகவே அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து சொன்னார் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், நான் எப்படி இருக்கிறேன்? சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். ஆஹா, என்ன அற்புதமான குணம் என்று பாருங்கள். சாந்தம், மனத்தாழ்மை ரெண்டும் ஒன்றுக்கொன்று ரொம்ப பொருந்தி போகும். நம்மிடத்தில் அந்த குணம் இருக்கிறதா? சாந்தமாக இருக்கிறீங்களா? மனத்தாழ்மையாக இருக்கிறீங்களா? சாந்த குணம் என்பது ரொம்ப அருமையான ஒரு குணம். மோச இடத்துல இருந்த ஒரு குணம். மனத்தாழ்மை என்பது மிக மிக அருமையான ஒரு குணம். தாழ்மை உள்ளவனிடத்தில் தான் ஆண்டவர் கிருபையாக இருக்கிறார். கிருபை என்றால் என்ன தெரியுமா? ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு ஆற்றல், நமக்கு தருகிற உதவி, நமக்கு தருகிற ஒரு வாய்ப்பு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய தகுதியை பார்த்து அல்ல, அவர் இறங்கி நமக்கு செய்வது. அந்த இரக்கம் எப்போ கிடைக்கும்? நம்ம தாழ்மையாக இருந்தால் கிடைக்கும். நம்மெல்லாம் ஜெபம் பண்ணும்போது பல வேளைகளில் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே அப்படி நல்லா ஜெபம் பண்ணோன்னு வைங்களேன். நல்லா கிருபையாயிரும்னு ஆயிரம் தடவை கேட்டால் ஆண்டவர் கிருபையாக இருப்பாரா? கிருபையாக இருப்பாரா? வசனம் என்ன சொல்லுது? பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். தண்ணீர் ஏன் தாழ்ந்த இடத்துல வருது? யாராவது சொன்னாங்களா? ஏய் மழை பெய்யுது தண்ணியே ஓடிவா ஓடிவா, இதாகும் பள்ளம், அது மேடு அங்கே போகாத, இதுதான் பள்ளம்னு சொல் சொல்கிறாங்களா? தண்ணிக்கிட்ட சொல்லலை. அது தன்னாலே தாழ்ந்த இடத்தை தேடி வரும். அதுபோல தான் கிருபையும். எந்த மனிதன் அல்லது எந்த மனுஷி சாந்த குணத்தோடும் தாழ்மையோடும் இருக்கிறார்களோ அவர்களை தேடி கிருபை வரும். கிருபைக்காக நீங்கள் கேட்கணும்னு கூட இல்லை. கர்த்தர் தம்முடைய கிருபையை தாழ்மை உள்ளவர்களுக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னொரு பெரிய வாய்ப்பு இருக்குது தாழ்மை உள்ளவங்களுக்கு. மத்தேயு நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்களை வாசியுங்கள். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்கள்.
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால்
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால்
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன்
ஆதலால் இந்த பிள்ளையைப் போல
தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ
தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ
அவனே பரலோக ராஜ்யத்தில் மிக பெரியவனாய் இருப்பான்.
அவனே பரலோக ராஜ்யத்தில் மிக பெரியவனாயிருப்பான். அல்லேலூயா.
பச்சை குழந்தை, சில குழந்தை பணக்கார பெற்றோருக்கு பிறந்திருப்பாங்க. அதனால கழுத்தில் ஒரு செயின் போட்டு விடுவாங்க, இடுப்பில் ஒரு பவுனில் அரைஞானம் போட்டுருவாங்க, காலில் ஒரு ஒரு வட்டத்தில் ஒரு என்ன ஒரு ஒரு இது கொலுசு மாதிரி பவுனில் போடுவாங்க, கையில் ஒரு காப்பு போடுவாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த குழந்தைக்கு பெருமை வருமா? எங்கள் அப்பா அம்மா எனக்கு எவ்வளோ போட்டிருக்கிறாங்க தெரியுமா, அந்த குழந்தைய விட நான் நல்ல வசதி உள்ளவனாக்க பெருமை வருமா அந்த குழந்தைக்கு? உங்களுக்கு எனக்கும் வரும். நிறைய இருந்தானாக்கா அந்த குழந்தைக்கு பெருமை வருமா? அது அதை ஒரு தூசு மாதிரி நினைக்கும். நம்ம தான் பெருசாக நினச்சி பவுனில் போடுவோம், அந்த குழந்தைக்கு அது ஒரு தூசு, அற்பம். ஆகவே குழந்தைகள் பெருமையற்றவர்கள் அன்பானவர்களே. கொஞ்சம் வளர்ந்துட்டா பெருமை வரும், ஆனால் குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தைகள் பெருமையற்றவர்கள். எவ்வளோ விலையுயர்ந்த ஆடையாக அதுக்கு கொடுத்து பாருங்க, அதுக்கு வசதியாக இல்லைன்னா அது கழுத்து கீழே போட்டுரும். விலையுயர்ந்த ஆடையாக அம்மா வாங்கி தந்திருக்கிறா, அதனால் நான் அதை போட்டு அப்படியே எல்லாருக்கிட்டையும் பெருமை காட்டணும்னு நினைக்குமா? அது நினைக்காதில்ல. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு குழந்தையை போல நீ தாழ்மையோடு வராவிட்டால் உனக்கு பரலோகராஜ்யம் இல்லை. அன்பானவர்களே, தாழ்மை என்பது மிக முக்கியமான ஒரு குணம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாழ்மையாக இருந்தார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்கிறது? அவர் அப்படி தாழ்மையாக இருந்ததினால் பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்து தமது வலது பாரிசத்திலே உட்கார வைத்தார். ஆகவே அன்பானவர்களே, இந்த தாழ்மை என்னும் குணத்தை நாம் தரித்து கொள்ளுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.